வணக்கம், நான் டாக்டர் லோகவிஜயன், அறுவை சிகிச்சை நிபுணர், Vadamalayan Hospital, Dindigul. இன்று நாம் பார்க்க போகிற டாபிக் என்னன்னா டயபெட்டிக் ஃபுட், சர்க்கரை பாத புண். நம்ம இந்தியாவில் முப்பது டு ஐம்பது பர்சன்ட் ஆஃப் இண்டிவிஜுவல்ஸ் நீண்ட சமீப காலமாக டயபெட்டிக்காக மாறுறதுக்கான சூழல் ஏற்படுது. இதன் காரணத்தினால் நிறைய டயபெட்டிக் இண்டிவிஜுவல்ஸ்க்கு அவங்களுக்கு வரக்கூடிய மோஸ்ட் காமன் பிரச்சனை என்னன்னா பாதத்தில் புண்ணு ஏற்படுறது. அதை பற்றி விழிப்புணர்வுக்காக இந்த காணொலி. மொதல் விஷயம், பாதத்தை எப்படி பராமரிக்கிறதுன்றது. நம்ம மோஸ்ட் நெக்லெக்டட் பாடி பார்ட்ஸில் கால் ஒன்று. நம்ம குளிக்கும்போது நம்ம பாதத்தை பார்க்க மாட்டோம், பாதத்தில் என்ன ஆகுதுன்னு கண்டு கண்டுக்கவே மாட்டோம். நார்மலாக அந்த மாதிரி செய்யக்கூடாது. பாத பராமரிப்பில் முதல்ல செய்ய வேண்டியது, நம்ம குளிக்கும்போது ஸ்டூல் போட்டு உட்கார்ந்து நம்ம பாதத்துக்கும் சோப் போட்டு கழுவுறது மொதல் விஷயமா இருக்கணும். டெய்லி ஒரு சின்ன கை கண்ணாடி வச்சு பாதத்து அடிபாகத்தில் ஏதாவது புண்ணு மற்றும் ஏதாவது காயம் ஏற்பட்டிருக்கான்றது பார்க்கணும். நிறைய பேஷண்ட்ஸுக்கு நம்ம செருப்பு போடாமல் நடக்கிறதுன்றது அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஏன்னா சர்க்கரை வியாதி உள்ளவங்களுக்கு நியூரோபதி என்று சொல்லக்கூடிய நரம்புகளில் பிரச்சனை வரும். ஸோ அதை காரணத்தினால காலில் அவங்களுக்கு ஊசி குத்துற த வலி மாதிரியும் அல்லது காலப்போக்கில் மத மதப்பு ஏற்பட்டு பாதத்தில் காயங்கள் ஏற்படுறதே அவங்களுக்கு தெரிய வராது. அதன் காரணத்தினால பாதத்தை டெய்லி எக்ஸாமின் பண்ணிக்கிறது நல்லது. ஃபஸ்ட்டு வந்து கிளீனிங், ரெகுலராக குளிக்கும்போது பாதத்தை பார்த்துக்கிறது நல்லது. காலில் வந்து சோப் போட்டு விரல் இடுக்குகளில் இருக்கும் அழுக்கை அகற்றணும். இரண்டாவது, நகங்களை வெட்டும்போது ரொம்ப நெருக்கி உள்ள போகிற மாதிரி வெட்டக்கூடாது. சமநிலையில் நேர்கோணில் நகம் வெட்டணும். நிறைய பேஷண்ட்ஸுக்கு நகங்கள் வந்து திக்காகி ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் வந்து மாறுதல் ஏற்படும். அதனால் அடிக்கடி இல்லை நகம் உள்ளே வளர்ந்து இன்க்ரோன் டோனெயில்னு சொல்வோம். அது குத்தி குத்தி அவங்களுக்கு விரல்ல வந்து சலம் பிடிக்கிறதோ அல்லது நகை சுத்தி ஏற்படுறது இருக்கும். அந்த நகை சுத்தி மாதிரி ஏற்படுறப்போ தயவு செஞ்சு ஆஸ்பத்திரிக்கு வந்து மருத்துவரை பாருங்க. வீட்டில் வைக்கிற மாதிரி இந்த அன்ஸ்டரைல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வச்சு பின்னு வச்சு குத்துறது இல்லை எலுமிச்சை க வைக்கிறது, இது எல்லாமே அவாய்ட் பண்ணுறது நல்லது. அடுத்து டெய்லி இரவு தூங்கும்போது யாருக்கெல்லாம் ட்ரை ஃபீட், தோல்ல வெடிப்பு வர்றது, இவங்களுக்கெல்லாம் காலில் மாய்ஸ்சரைசர் அப்ளை பண்ணிட்டு தூங்குறது நல்லது. மாய்ஸ்சரைசர் இல்லாத பட்சத்தில் தேங்காய் எண்ணெயும் அப்போ அப்ளை பண்ணிக்கிறது நல்லது. ரெண்டாவது, யாருக்கெல்லாம் வெட்டு ஃபீட், காலில் ஸ்வெட் அதிகமாக சுரந்து ஈரப்பதத்தோடு இருக்கும் அவங்களுக்கு மாய்ஸ்சரைசர் போட வேணாம். அவங்களுக்கு ட்ரையாக காத்தோட்டமாக இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. அடுத்து சில அவங்களுக்கு பாதத்துல ஆணி மாதிரி ஏற்படும், இல்லை விரல் க பாத விரல் கடியிலையும் தடுப்பு தடுப்பு மாதிரி ஏற்படும், கேலோசிட்டின்னு சொல்லுவோம், இல்லை கான் ஃபுட்டுன்னு சில சொல்லுவோம், கால் ஆணின்னு சொல்லுவாங்க. அது கால் ஆணிதானா அல்லது பாதத்துல அழுத்தம் ஏற்பட்டு புண்ணாயிருக்கான்றது நீங்க மருத்துவர்கிட்ட ஒரு தடவை யோசனை வாங்கி கேட்டுக்கணும் நல்லது. அது தெரியாம நம்ம அதுக்கு மேல நோண்டினாலோ அதை அறுத்தாலோ, வீட்லயே நிறைய பேஷண்ட்ஸ் வர்றவங்க சொல்லுவாங்க, பிளேடை வச்சு அறுத்தோம் எங்களுக்கு அது ரொம்ப தடிப்பா இருக்கும், அது நாங்க அறுத்துக்கிட்டே இருப்போம். அந்த மாதிரி இருக்கும்போது காலப்போக்கில் அது புண்ணாகி செப்டிக் ஆகிறதுக்கான சூழல் ஏற்படும். அதையெல்லாம் தவிர்க்கிறது நல்லது. டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் அனைவரும் வெளியே போகும்போது கண்டிப்பாக சாக்ஸ் அணிந்து போவது நல்லது. செருப்பு இல்லாமல் எங்கேயுமே போகக்கூடாது. மற்றும் சில அவங்களுக்கு டெம்பிள் சாக்ஸ்ன்னு கிடைக்கும். உங்களுக்கு ஆன்லைன்ல கீழே வந்து சிலிக்கான் பேஸ் கொடுத்து சாஃப்டான இன்சோலோடு வரும். அந்த மாதிரி சாக்ஸை போட்டு நீங்கள் கோவில் குளத்துக்கு போகிறதுக்கு நடக்கிறது பாதத்தை பராமரிப்பு செய்கிறதுல ரொம்ப கவனமாக தேவை. ரெண்டாவது, ரத்த குழாய் பிரச்சனை, வாஸ்குலாரிட்டி இஷ்யூஸ். எப்படி இந்த ரத்த குழாயில கொழுப்பு பேருதோ, நம்ம இருதயத்திலேருந்து வரக்கூடிய மெயின் ரத்த நாளம் கால காலுக்கு எல்லாமே பிரிஞ்சு சின்ன ரத்த குழாயா மாறும். ஸோ அதில் கொழுப்பு எல்லாமே பேர்ந்து அடைப்பு ஏற்பட்டு பெரிஃபெரல் ஆர்டீரியல் அக்ளூசிவ் டிசீஸ்ன்னு சொல்வோம். ஸோ ரத்த குழாயோட கேலிபர், அதோட டயாமீட்டர் குறைஞ்சி ரத்த ஓட்டம் வந்து கம்மியாகும். அப்படி ஏற்படும் பட்சத்தில் மொதல் விஷயம் பேஷண்ட்ஸ் நடக்கிற சூழல் வந்து கம்மியாகும். ஒருத்தர் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் நடந்தாலும் கால் வலி வராதது காலப்போக்கில் அந்த அன்கண்ட்ரோல் டயபிட்டிஸ் இருந்து கொலஸ்ட்ரால் லெவல்ஸ் எல்லாமே அதிகமாக இருந்துச்சுன்னா, இந்த மாதிரி பெரிஃபரல் ஆர்டீரியல் அக்ளூசிவ் டிசீஸ் வந்துருச்சுன்னா அவங்க நடை வந்து குறைய ஆரம்பிக்கும். அஞ்சு கிலோமீட்டர் நடந்தால் வலி வர்றது வந்து நாலு கிலோமீட்டர் நடந்தாலே வலி வர ஆரம்பிக்கும். சில அவங்க காலப்போக்கில் அது வந்து குறைஞ்சி குறைஞ்சி ஐநூறு மீட்டர் நடந்தாலே கால் கண்ட காலில் வலி வர்றது, தசைகள் எல்லாமே பிடிக்கிற மாதிரி இருக்கிற சூழல் ஏற்படும். இது எல்லாமே நம்ம வார்னிங் சைன்ஸாக எடுத்துக்கணும். அந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் அதற்கான டெஸ்ட்டுகள் பார்த்துட்டு ரத்த ஓட்டத்தை சீராக்குனால்தான் நாளைக்கு பிற்காலத்தில் காலுக்கு எதுவும் கேங்க்ரீன் ஆறதுக்கான சூழல் எதுவும் ஏற்படாமல் தவிர்க்கலாம். இரண்டாவது வெட் கேங்க்ரீன்னு சொல்லுவோம். இது என்னன்னா காலில் ஏதாவது இன்ஃபெக்ஷன் ஏற்பட்டு கவனிக்காம இருந்தால் அந்த இன்ஃபெக்ஷன் கிருமிகள் எல்லாமே சீக்கிரமா வளர்ந்துட்டு தசைகளை அழிக்கும் விதத்தில் ரொம்ப கூடுதலாக ஏற்படும் போது அங்கே வீக்கம் ஏற்பட்டு இரத்த குழாய்கள் பிளட் சப்ளை இருக்காது. அதனால் விரல்கள் கருப்படிக்க நேரிடலாம். அதை வெட் கேங்க்ரீன்னு சொல்லுவோம். அவசர சிகிச்சை செய்து விரல் எடுக்கிறதையோ இல்லை கால் எடுக்கிற சூழல்ல தள்ளப்படுவாங்க. மூணாவது விஷயம் ஸ்கெலிட்டல் அப்நார்மாலிட்டிஸ். நிறைய பேஷண்ட்ஸுக்கு நமக்கு ஆர்ச் ஆஃப் ஃபுட்டுன்னு பாதம் வந்து இந்த மாதிரி ஆர்ச் மாதிரி இருக்கணும். நடக்கும் போது வந்து நமக்கு பா பாதத்தில் இருபத்தாறு எலும்புகள் மூமெண்ட் கொடுக்கும். சர்க்கரை நோயில் நரம்பு மண்டலம் பாதிப்பு ஏற்படுறதுனாலும் இதுல இருக்கும் சின்ன சின்ன ஜாயிண்ட்டுகள் வந்து ஸ்டிஃப்னஸ் ஆக ஆரம்பிக்கும். ஸோ ஸ்டிஃப்னஸ் ஆகும்போது அந்த மூமெண்ட் வந்து ஆர்ச் ஆஃப் the food முதல்ல லாஸ் ஆகும். ஃப்ளாட் ஃபுட்டுன்னு சொல்லுவோம். பாதம் வந்து ஃப்ளாட் ஆகிறது மற்றும் விரல்கள் வந்து டிஃபெக்டிவ் ஹேமர்டோ டிஃபார்மிட்டின்னு சொல்லுவோம், ஸ்வான் நெக் டிஃபார்மிட்டின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி மாறி வர்றதுனாலையும் அங்கே அழுத்தங்கள் ஏற்பட ஆரம்பிக்கும். ஸோ அழுத்தம் ஏற்படும் இடத்தில் நம்ம கவனிப்பு கொடுக்கல, செருப்புகள் சரியா அணியலைன்னும் போது அந்த இடத்தில் புண்ணாகிறதுக்கான சூழல் ஏற்படும். சர்க்கரை பேஷண்ட்ஸ்க்கு சர்க்கரை பாத புண்ணுல முதல்ல முதல்ல ஏற்படும் சின்ன சின்ன பிரச்சனைகள், நாம கோயிலுக்கு போகிறோம், வெட்ட வெளியில போனோம், ஸோ சூடான தரையில நடந்தோம்னு சொல்லி காலில் வந்து கொப்பளம் வந்துருச்சுன்னு வருவாங்க. அது ஆரம்ப சூழல்லையே கவனிச்சோம்னா அதுக்கான மருத்துவம் பார்த்து அது சரி பண்ணலாம். சில பேஷண்ட்ஸ் அதெல்லாம் சரியாயிடும், இதெல்லாம் எத்தனை பேருக்கு வரலன்ற சூழல்ல நெக்லிஜென்ஸ் ஆகும். நெக்லிஜென்ஸுக்கு ஏற்பட்டு என்ன ஆகும்னா அது ஒரு வாரம் கழிச்சோ பத்து நாள் கழிச்சோ அது இன்ஃபெக்ஷன் ஏற்பட்டு சலம் கோர்த்து கால் வீங்கின ஸ்டேஜ்ல வருவாங்க. அந்த டைம்ல பாதத்தில் இருக்கிற திசுக்களும் கீழே இருக்கிற தசை நார்களும் சில டைம் இன்ஃபெக்ஷனுக்கு உண்டாக்குறதுக்கான சூழல் ஏற்படும். அப்போ வூண்ட் டிப்ரைட்மெண்ட், அந்த அழுகுன தோல் மற்றும் சதையை வெட்டி எடுக்கிற சூழல்ல தள்ளப்படுவோம். இன்ஃபெக்ஷன் ஏற்படும் ஆரம்ப காலத்திலேயே மருத்துவரை நாடுறது நல்லது. நகை சுத்தி காலில் சின்ன கொப்பளம் ஏற்படுறது, சலம் கோக்குறது, சின்னதா ஏற்படுற சூழலும் பெருசா கால் எல்லாமே சிகப்பா ஏற்பட்டு செல்லுலைட்டிஸ்ன்னு சொல்லுவோம். அது ப்ராக்ரஸ் ஆகி நெக்ரடைசிங் ஃபேஷியைட்டிஸ்ன்னு மாறாததுக்குள்ள நீங்க அறுவை சிகிச்சை நிபுணரையோ அல்ல மருத்துவரையோ நாடுறது, அவங்க அதுக்கு தீர்வு காணுவாங்க. சீக்கிரமா பாதத்தை காப்பாத்துறதுக்கான சூழலை ஏற்படும். இந்த மாதிரி முதல் கட்டமா வரக்கூடிய புண்ணுகள் மூணு வாரத்துல ஆறிடுச்சுன்னா பிரச்சனை இல்லை, அது அக்யூட் வூண்ட்ஸ்ன்னு சொல்லுவோம். மூணு வாரத்துக்கு மேல் ஆறாமல் இருந்தால் அதை கிரானிக் அல்சர்ன்னு சொல்லுவோம். இது ஆறாததுக்கு இருக்கிறதுக்கான காரணங்கள் நிறையவே உண்டு. ஒன்று, சர்க்கரை அளவு கண்ட்ரோ கட்டுப்பாட்டில் இல்லாமல் இருக்கலாம். இரண்டாவது, ஊட்டச்சத்து குறைபாடாக இருக்கலாம். மூணாவது, லோக்கல் காசஸ், அங்கே இன்ஃபெக்ஷன் இன்னும் இருந்துக்கிட்டே இருக்கலாம். அதை சீராக்க வூண்ட் டிப்ரைட்மெண்ட் அறுவை சிகிச்சை செய்து எடுக்கப்பட வேண்டும். சில டைம் தோல் மற்றும் அதற்கு கீழ் இருக்கிற கொழுப்பு தசைநார் வரைக்கும் எடுக்கிறதுக்கான சூழல் ஏற்படலாம். நீண்ட நாட்கள் புண் ஆறாமல் இருந்திருந்தால் இன்ஃபெக்ஷன் உள்ள பரவும் போது எலும்புகளுக்கு பாதிப்பு ஏற்படுறதுக்கான சூழல் ஏற்படும். ஆஸ்டியோமைலைட்டிஸ்ன்னு சொல்லுவோம். அப்படி ஏற்படும் பட்சத்தில் புண்ணுல சலம் கோத்துக்கிட்டே இருக்கிறதுக்கான சூழல் ஏற்படும். அதை நம்ம எக்ஸ்ரே அல்லது எம்ஆர்ஐ பார்த்து இன்ஃபெக்ட் ஆன எலும்பையும் சீர் செஞ்சாதான் புண்ணு ஆறுறதுக்கான சூழல் ஏற்படும். மற்றும் இரத்த ஓட்டத்தில் பாதிப்பு இருந்தால், இரத்த ஓட்டத்தில் குறைபாடு இருந்தால் புண்ணு ஆறுறதுக்கான சூழல் கம்மியாகும். அப்படி இருக்கும் பட்சத்தில் அந்த இரத்த நாளத்தை சீர் செய்ய நம்ம ஆஞ்சியோபிளாஸ்டி செய்ய சில சமயம் தேவைப்படும் அல்லது பைபாஸ் கிராஃப்டிங் செய்யவும் தேவைப்படலாம். இந்த அனைத்து காரணங்களையும் மனசில் கொண்டு மூன்று வாரத்துக்கு மேல் புண்ணு ஆறவில்லை என்றால் அதற்கு மேற்கொண்டு சிகிச்சை பார்க்க நம்ம சூழல் ஏற்படும். டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் எந்த மாதிரி சப்பல் யூஸ் பண்ணணும்? நார்மலாக நம்ம யூஸ் பண்ணுற எல்லா ஃபேன்சி ஃபுட்வேர் எல்லாமே டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் யூஸ் பண்ணுறது நல்லது கிடையாது. அவங்களுக்கு வீட்டுக்குள்ளேயும் வீட்டுக்கு வெளியேயும் தனியாக செல்ஃப் மெயின்டைன் பண்ணுறது நல்லது. எப்போவுமே அவங்களுக்காக மைக்ரோ செல்லோஸ் ரப்பர் எம்சிஆர்னு சொல்லுவோம், இல்லை மைக்ரோ செல்லோஸ் பாலிமர் எம்சிபி ஃபுட்வேர்னு சொல்லுவோம். அந்த மாதிரி ஃபுட்வேர் யூஸ் பண்ணுறது தான் நல்லது. வீட்டுக்குள்ளேயும் நீங்கள் ஃபுட்வேர் யூஸ் பண்ண பழகணும். ஏனென்றால் அவங்களுக்கு நரம்பு மண்டலம் பாதிப்பு ஏற்படும் போது நடக்கும்போது எங்கேயாவது சின்ன சின்ன குண்டூசிகளோ இல்லை சின்ன கற்களோ பாதத்தை டேமேஜ் பண்ணாமல் இருக்க தடுக்கிறதுக்கு ஹெல்ப் ஆகும். அதே மாதிரி எங்கேயாவது வீட்டில் கார்னர்ஸ் அண்டு ப்ரொட்ரூஷன்ஸ் சின்ன படி இருக்கிறது இடத்துல அடிபடாமல் இருக்கிறதுக்கும் கால் செருப்பணிகிறது நல்லது. இரண்டாவது, இவங்களுக்கு ஃபுட்வேர் சில அவங்களுக்கு ஸ்பெஷலைஸ்டாக டிசைன் பண்ணப்படும். இதில் என்ன மாற்றங்கள் என்றால், நான் சொ கா சர்க்கரை பேஷண்ட்ஸுக்கு ஸ்ட்ரக்சரல் அப்நார்மாலிட்டிஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ சார்கோட்ஸ் ஃபுட்டுன்னு சொல்லுவோம். நீண்ட நாளாக சர்க்கரை கட்டுப்பாட்டில் இல்லாதப்போ நரம்பு மண்டலம் பாதிப்பு ஏற்பட்டு பாதத்தில் இருக்கும் சிறு த சிறு தசைகள் மற்றும் தசை நார்கள் பாதிப்பு ஏற்படுவதனால் அங்கிருக்கும் ஜாயின்ட்ஸ் வந்து போஸ்டர் மாறும். ஸோ விரல்கள் வந்து ஸ்வான் நெக் டிஃபார்மிட்டி இல்லை ஹேமர் டோ டிஃபார்மிட்டி என்ற ஏற்படுறதுக்கான சூழல் ஏற்படும். அந்த மாதிரி ஏற்பட்டு காலப்போக்கில் ஷார்பர்ஸ் ஃபுட்டுன்னு சொல்லுவோம். பாதத்தை முழுசாக ஃப்ளாட் ஃபீட் ஆகிறது, ஆர்ச் ஆஃப் ஃபீட் ஃபுட்டே முழுசாக லாஸ் ஆகி ஃப்ளாட் ஆகிறது. இதனால் என்னன்னா ப்ரெஷர் டிஸ்ட்ரிபியூஷன் மாறும். ஸோ ப்ரெஷர் டிஸ்ட்ரிபியூஷன் மாறுறப்போ ஒரு இடத்துல ப்ரெஷர் கண்டினியூஸாக ஏற்படும் போது அதில் ட்ராஃபிக் அல்சர்ஸ்ன்னு சொல்லுவோம், அழுத்தத்தினால் வரக்கூடிய புண்கள். இது கட்டை விரல் மற்றும் கட்டை விரல் கீழ் பகுதிகளிலும் குதிகால் பகுதிகளிலும் வர்றதுக்கான சூழல் நிறையவே உண்டு.
ஸோ அதுக்கு தகுந்தாப்புல அவங்க ஆஃப்லோடிங் ஃபுட்வேர்னு சொல்லுவோம். மருத்துவர்கள் அவர் பாதத்தை பார்த்து அதற்கு எந்த இடத்தில் அழுத்தம் ஏற்படுவதோ அந்த இடத்தில் அழுத்தம் இல்லாமல் டிசைன் செய்து பரிந்துரைக்கப்படும். ஸோ அந்த மாதிரி ஃபுட்வேர் தான் யூஸ் பண்ணுறது நல்லது. வீட்டுக்குள்ளேயும் அதே மாதிரி இருக்கணும், வீட்டுக்கு வெளியேயும் அதே மாதிரி இருக்கும். செருப்பு வந்து பார்க்கறதுக்கு பல்காக இருக்குது, இல்லை அசிங்கமாக தெரியுது, வெளியே என்னை பார்த்து கிண்டல் அடிப்பாங்க என்ற மனநிலையில நம்ம இருந்தோம்னா நம்ம பாதத்திலே தான் பிரச்சனை ஏற்பட்டு கடைசியிலே அது விரல் எடுக்கிற சூழல்லையோ ஆம்புடேஷன் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் நேரிடும். அதை தவிர்க்கணும்னா நம்ம தான் நம்ம பாதத்துக்கான காலணிகளை பொறுத்து பராமரித்து கொள்ளணும். அடுத்து வந்து வாஸ்குலாரிட்டி இஷ்யூஸ். சர்க்கரை ப டயபெட்டிக் ஃபுட்டில் நிறைய டயபெட்டிஸ் பேஷண்ட்ஸுக்கு நம்ம கார்டியாக் அரெஸ்ட்டு, ஹார்ட் பிரச்சனை இருக்கிறது கவனிப்போம். அதில் மருத்துவர்கள் சொல்லுவார்கள், உங்களுக்கு ரத்த ரத்த இருதயத்துக்கு போகிற ரத்த நாளங்களில் கொழுப்பு பேர்ந்திருக்கு, அதனால் அடைப்பு ஏற்பட்டிருக்கு. இது ஜென்ரலைஸ்டாக உடம்பு முழுக்க ஏற்படுறதுக்கான சூழல் இருக்கும். மூளையிலிருந்து கால் வரைக்கும் இந்த மாதிரி நடக்கும். அந்த மாதிரி கால்களில் நடக்கிறப்போ மொதல் விஷயம் வர்றது வந்து கிளாடிகேஷன் பெயின். கிளாடிகேஷன் பெயின்னா என்னன்னா, நம்ம நிற்காம ஒரு அஞ்சு கிலோமீட்டர் நடக்கிற சூழல் வந்து காலப்போக்கில் குறைஞ்சி நடுவில் மூணு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் நடந்தாலே காலில் வலி வர்றது, தசைகளில் பிடிப்பு ஏற்படுறது, தசை வலி வர்றது, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்ததுக்கு அப்புறம் அந்த வலி மறையிறது, இது எல்லாமே ஏற்பட்டு ஏற்பட்டுவிடும். இது ஸ்மோக்கிங் இருக்கிறவங்களுக்கு இன்னும் அக்ரவேட்டடாக இன்னும் சீக்கிரமாக வர்றதுக்கான சூழல் ஏற்படும். இந்த மாதிரி வாஸ்குலர் இஷ்யூஸ் இருக்கும் சூழல்களில் மருத்துவர்கள் அவங்களுக்கு முதல் கட்டமாக டாப்ளர் ஸ்கேன் அட்வைஸ் பண்ணுவாங்க. அதை பொறுத்து அடுத்து வேண்டுமென்றால் சிடி ஆன்ஜியோ பார்த்து சில அவங்களுக்கு சிக்னிஃபிகண்ட்டான இரத்த குழாயில் அடைப்பு ஏற்பட்டிருக்கு எனும்போது அதுக்கு எண்டோவாஸ்குலர் மாதிரி எண்டோவாஸ்குலராக ஆன்ஜியோபிளாஸ்டி இல்லை பலூன் ஆன்ஜியோபிளாஸ்டி அல்லது ஸ்டென்ட் வைக்கிறது செய்யப்படும். சில அவங்களுக்கு நீண்ட லென்த்தில் அடைப்பிருந்தால் பைபாஸ் கிராஃப்ட் கூட செய்யப்படலாம். ஸோ வருஷத்துக்கு ஒரு தடவை மருத்துவருக்கு பார்த்துட்டு காலில் ரத்த ஓட்டம் எல்லாம் நல்லா இருக்கா இல்லையான்றது செக் பண்ணிக்கிறது நல்லது. ஸ்கெலிட்டல் சேஞ்சஸ், பாதத்திலோட எலும்புகளில் பிரச்சனை. இது எதனால் நடக்கும்னா, நான் சொன்ன மாதிரி முதல்ல நரம்பு மண்டலத்தில் இஷ்யூஸ் வரும்போது ஸ்மால் ஜாயின்ட்ஸ் அனைத்துமே ஸ்டிஃப்னஸ் ஏற்படும். ஸோ அந்த மாதிரி அங்கே ஒரு இன்ஃப்ளமேட்டரி ரியாக்ஷன் நடக்கும்போது அந்த ஜாயிண்ட் ஸ்டிஃப்னஸ் ஏற்பட்டு பாதத்தோட ஸ்ட்ரக்சரே மாறும்.
சில அவங்க கால் வந்து வீங்கி செகப்பா கோத்து வருவாங்க. பாதத்தை பார்க்கும்போதே தெரியும் அது ஷார்கோட்ஸ் ஃபுட்டாக மாறுதுன்னு. அதுக்கு மருத்துவர்கள் ஆறு வாரம் ரெஸ்ட் கொடுத்து டோட்டல் கான்டாக்ட் கேஸ்டிங் சொல்லுவோம். முழுசா மாவு கட்டு மாதிரி போடணும், ஆறு வாரம் வரைக்கும் இருக்கணும்னு சொல்லுவோம். அது எதுக்கு பரிந்துரைக்கிறோம்னா, அந்த டைம்ல அவங்களுக்கு போன்ல வந்து ஏற்படுற இன்ஃப்ளமேட்டரி ரியாக்ஷன்னால போனோட அனாட்டமி, போனோட ஸ்ட்ரக்சர் மாற ஆரம்பிக்கும். அது நம்ம நம்ம சேர் வெளியிலிருந்து கம்ப்ரெஷன் கொடுத்து ஒரு நிலையில ஏற்ப சேர்த்து வைக்கும்போது காலப்போக்கில் அது ஸ்ட்ரக்சர் மாறாமல் இருக்கிறதுக்கான சூழல் ஏற்படும். அப்படி செய்யவில்லை என்றால் அந்த ஆர்ச் ஆஃப் the ஃபுட்டுன்னு சொல்லக்கூடிய இந்த பாதத்தில் இருக்கும் கர்வேச்சர் வந்து ஃப்ளாட் ஆறதுனால பிற்காலத்தில் பிரச்சனைகள் உண்டாக்குறதுக்கான சூழல் ஏற்படும் மற்றும் ஃப்ராக்சர்ஸ் ஆறதுக்கான சூழலும் ஏற்படும். அதனால் அப்படி ஏற்பட்டால் எலும்பு முறிவு மருத்துவர்கள் அதற்காக பிளேட் போடுறதோ ஸ்க்ரூ போடுறதோ செய்வாங்க. சில சமயம் விரல்கள் வந்து மாறுதல் மேல் கீழும் மாறி இருந்தால் அதுக்கு கே வயரிங்னு சொல்லப்பட்டு வயர் ஃபிக்ஸ் பண்ணி ஒரு மாதம்லேருந்து ஒன்றரை மாதம் வரைக்கும் ஃபிக்ஸ் பண்ணி வைப்பாங்க. ஸோ ஸ்ட்ரக்சரல் அப்நார்மாலிட்டிஸை கரெக்ட் பண்ணால் தான் நாளைக்கு பிற்காலத்தில் அதனால் வரக்கூடிய பிரச்சனைகள் உண்டாக்காமல் இருக்கும். இந்த மாதிரி சர்க்கரை வியாதி உள்ளவர்கள் அவங்கள பாதத்தை பராமரிக்கலைன்னா அதனால் வரக்கூடிய பிரச்சனைகள் சமாளிக்கிறதுன்றது ஒரு பெரிய பேர்டனாக இருக்கும். அது பேஷண்ட்டுக்கும் பேர்டன், ஹெல்த் கேர் செக்டருக்கும் பேர்டனாக தான் இருக்கும். இதனால் நீங்கள் உங்கள் மருத்துவர்களை அணுகும்போது அவர்கள் முழுமையாக உங்களை செக்கப் செய்வார்கள், உங்களை தல் பாதத்தை கவனிப்பார்கள். அவங்களுக்கு பாதத்தில் பிரச்சனை இருக்கும்போது அதற்காக அறுவை சிகிச்சை நிபுணர்கிட்டேயோ இல்லை பாதத்துக்கான ஸ்பெஷலிஸ்ட் கிட்டேயோ பரிந்துரைப்பார். ஒவ்வொரு மா ஒவ்வொரு வருஷமும் நீங்கள் பாதத்துக்காக இரத்த ஓட்டம் மற்றும் நரம்பு மண்டலத்துக்கான நிலைமை என்னன்றது மருத்துவர்கிட்ட பார்த்துட்டு தெரிஞ்சுக்கிறது நல்லது. சர்க்கரை பா பாதப்புண் பராமரிப்பில் மல்டி டிசிப்ளினரி டீம், ஒரு ஃபிசிஷியன் தேவை, அறுவை சிகிச்சை நிபுணர் தேவை, சில டைமில் ஆர்த்தோபெடிஷியன் தேவை. ரத்த குழாய் இஷ்யூ வந்தால் எண்டோ எண்டோவாஸ்குலர் ஃபெசிலிட்டி பண்ணுறதுக்கு, ஆன்ஜியோ எல்லாமே ஃபெசிலிட்டி பண்ணுறதுக்கு இன்டர்வென்ஷன் ரேடியாலஜிஸ்ட் தேவை, அல்லது சில டைம் பைபாஸ் பண்ணுறதுக்கு வாஸ்குலர் சர்ஜனும் தேவை. இத்தனை மருத்துவர்களை கொண்டு குழு வந்து முழுமையாக பேஷண்ட்டுக்கு கேர் கொடுத்தா தான் நாளைக்கு அந்த பேஷண்ட்டை ஆம்புடேஷன்லேருந்து தப்பிக்கிறதுக்கான வாய்ப்பு ஏற்படும். இந்த அனைத்து ஃபெசிலிட்டிஸுமே நமக்கு இங்கே Vadamalayan Hospital Dindigul உள்ளது.